மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் இடைநிறுத்தம் வெளியானது காரணம். சஜித்தால் ஒருபோதும் அனுரவை தோற்கடிக்க முடியாது, ரணில் பகிரங்கம். காலி மாவட்டத்தில் சஜித்தின் கூட்டத்திற்கு ஏற்பட்ட நிலை. வவுனியாவில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர். முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற கண்ணி வெடி விபத்தில் நான்கு பணியாளர்கள் படுகாயம். இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ள சஜித். இலங்கையில் மிருகத்தனமான சமூகத்தை உருவாக்கியுள்ள நிறைவேற்று அதிகாரம் விஜயதாச ராஜபக்ச குற்றச்சாட்டு. ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான புதிய தகவல். கப்பலில் போதிய அளவு எரிபொருளின்மை காரணமாக நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்தானது திடீரென இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இந்த கப்பல் சேவையானது உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த கப்பலானது நேற்று காலை நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்டு காங்கேசன்துறையை வந்தடைந்துள்ளது. இவ்வாறு வந்த கப்பலானது காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினத்திற்கான பயணத்தை ஆரம்பிப்பதற்கு பயணிகளுடன் தயாராகியுள்ளது. இருப்பினும் கப்பலில் போதிய அளவு எரிபொருளின்மை காரணமாக அந்த பயணமானது திடீரென இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் பயணத்திற்கு தயாராக இருந்த பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்ப நேரிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை தோற்கடிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவால் முடியாது என்பதை கூற விரும்புவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மத்துகமையில் நேற்றைய தினம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், எமது நாட்டின் வரலாற்றில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த எவரும் மூன்றாவதாக எந்த தலைவரையும் வளர்த்து விடாமல் ஆளும் அரசாங்கத்துடன் போட்டியிட்டனர். ஆனால் சஜித் என்று எதிர்க்கட்சித் தலைவராக என்ன செய்துள்ளார்? அவர் அனுரகுமார திசாநாயக்க வளர்வதற்கு இடமளித்துள்ளார். எனவே சஜித் பிரேமதாசவிற்கு வாக்களிப்பது அனுரவிற்கு ஒட்சிசன் அளிப்பதை போன்றதாகும். சஜித்தால் ஒருபோதும் அனுரவை தோற்கடிக்க முடியாது. அத்துடன் அவர் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தவும் இல்லை. ஜே ஆர் ஜெயவர்த்தன மற்றும் ரணசிங்க பிரேமதாசவிற்கு பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தியது நான் தான் என தெரிவித்துள்ளார். காலி மாவட்டத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பிரச்சார கூட்டத்திற்கு எதிர்பார்த்தளவு மக்கள் வருகை தராமை அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கூட்டம் பெரும் ஏற்பாட்டில் நேற்று முன்தினம் பகல் நடாத்தப்பட்டுள்ளது. அத்துடன் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வேறு மாவட்டங்களிலிருந்தும் மக்கள் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டுள்ளனர். எனினும் கூட்டத்தில் கலந்து கொள்ள எதிர்பார்த்த அளவு மக்கள் வருகை தராமை சஜித் தரப்பில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வவுனியாவில் நடாத்திய பிரச்சார கூட்டத்தில் மைதானம் நிறைந்த மக்கள் கூட்டம் காணப்பட்டது. குறித்த கூட்டம் வவுனியா குருமன்காட்டில் அமைந்துள்ள கலைமகள் விளையாட்டு மைதானத்தில் நேற்றைய தினம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இடம்பெற்றுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் உபாலி தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார். இந்த கூட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாங்குளம் துணுக்காய் பகுதியில் மனிதநேய கண்ணிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த பணியாளர்கள் நால்வர் கண்ணிவெடி விபத்தில் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. குறித்த வெடி விபத்தில் மனிதநேய கண்ணிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த நான்கு பெண் பணியாளர்கள் படுகாயமடைந்துள்ளனர். இதன்போது தங்கராசா ராஜேஸ்வரி வயது நாற்பத்தி மூன்று, கதிரேசு கவிகலா வயது நாற்பது, கிஷோர் மோகனாம்பாள் வயது முப்பத்தி ஒன்பது, சிவரூபன் தமிழினி ஆகியோரை இவ்வாறு படுகாயமடைந்துள்ளனர். அத்துடன் படுகாயமடைந்த நால்வரில் மூவர் மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். கொள்கை வகுப்பதிலிருந்து நாட்டின் தலைமைத்துவம் வரை இனமத பேதமின்றி இளைஞர்களை வலுவூட்டுவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் இளைஞர் கொள்கை பிரகடன வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இன மத குல வகுப்பு கட்சி பேதமின்றி இளைஞர்களுக்காக யாருக்கும் அடிமைப்படாது அடிபணியாது சுதந்திரமான சமூக வாழ்க்கைக்குள்ளும் ஜனநாயக வாழ்க்கைக்குள்ளும் நுழைவதற்கு தன்னம்பிக்கையோடும் சுயமாகவும் எழுந்து நின்று கௌரவமான வாழ்க்கையை வாழ்வதற்கு வழியமைத்துக் கொடுப்போம். நாட்டின் கொள்கை திட்ட தயாரிப்பின் போது முன்னோடிகளாக இளைஞர்களை நியமித்து தற்காலத்திலும் எதிர்காலத்திலும் பொறுப்புகளை ஏற்கக்கூடிய தலைவர்களாக மாறுவதற்கான சூழ்நிலைக்குள் அவர்களை பிரவேசிக்கச் செய்வோம். நாம் ஒரு மில்லியன் தொழில் முனைவோர்களை உருவாக்குவோம். ஒவ்வொரு இளைஞரிடமும் காணப்படுகின்ற ஆளுமை, திறமை, பண்பு, முயற்சி என்பவற்றினூடாக தொழில் முனைவராக சமூகத்தில் செயல்பட முடியும் என்றால் அவர்களால் ஏற்றுக்கொள்ளத்தக்க செலவுக்கேற்ப மூலதனத்தையும் வழங்குவோம். அத்தோடு ஒரு மில்லியன் தொழில் முனைவோர்களை உருவாக்குகின்ற போது அவர்கள் பொருளாதார வளர்ச்சியின் முன்னேற்றத்திலும் பொருளாதார அபிவிருத்தியிலும் பங்காளர்களாக மாறுவதோடு தலைவர்களாகவும் மாறுவார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இலங்கையில் நிலவும் அரசியல் ஸ்திரமின்மை மக்களின் வாழ்க்கையை கடினமான இடத்திற்கு தள்ளியுள்ளது என ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாச ராஜபக்ச நேற்று கொழும்பில் தெரிவித்துள்ளார். அரசியல் பொறிமுறையினாலும் ஊழல் அரசியலாலும் நாடு பாதாளத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் இதனால் தான் இந்த நாடு ஆழமான நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஏழில் உள்ள இலங்கை அறக்கட்டளை நிறுவனத்தில் நேற்று ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை இடம்பெற்ற ஒரு முறையான நாடு என்ற ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தின் வெளியீட்டு விழாவில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் உட்பட அரச ஊழியர்களின் முன்மொழியப்பட்ட சம்பள அதிகரிப்புகளை அறிவிக்கும் சுற்றறிக்கையை செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் வெளியிடுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஊடகவியலாளர்களிடம் பேசிய சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், சுற்றறிக்கையை வெளியிடுவது தேர்தல் சட்டத்தை மீறும் செயல் அல்ல என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்தும் அவர் கூறுகையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியல் மேடைகளில் கூறுவது உண்மையாக இருக்குமானால் தேர்தல் திகதிக்கு முன்னதாக சுற்றறிக்கை ஒன்று வெளியிட வேண்டும். எவ்வாறாயினும் ஓய்வூதியர்களின் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளரும் அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பை இலக்காக கொண்டு அறிக்கைகளை வெளியிடுகின்றனர். சம்பள முரண்பாடுகள் தொடர்பான அறிக்கைகளை வெளியிடும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கணிசமான இடத்தை பெற்றுள்ளார். இந்நிலையில் சம்பள முரண்பாடுகளை நீக்க கோரி ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் கடந்த அக்டோபர் இருபத்தி நான்காம் திகதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அரசாங்கம் தீர்வுகளை வழங்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை நடாத்தியது. இது தொடர்பாக பல்வேறு அரசியல் மேடை விவாதங்கள் இந்த நாட்களில் பல்வேறு வேட்பாளர்களால் நடத்தப்படுகின்றன. முன்னதாக தேவையான சம்பள அதிகரிப்புக்கு வரி அதிகரிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி கூறினார். ஆனால் இப்போது அரசாங்கம் உடனடி சம்பள அதிகரிப்புக்கு செல்ல பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளது என விமர்சித்துள்ளார்.